எக்ஸ்ட்ரா எந்த ஒரு ஆப்பும் இல்லாமல் உங்கள் ஃபோனில் இருக்கிற ஒரே ஒரு அற்புதமான ஆப்பை வச்சு நீங்கள் ஈஸியாக உங்கள் ஃபோனில் உள்ள ஃபோட்டோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மியூசிக்ஸை வந்து ஆட் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அதை WhatsApp ஸ்டேட்டஸாவோ இல்லாட்டா வந்து எங்கேயாவது ஸ்டேட்டஸ் மாதிரி வைக்கணும்னு நினச்சாலும் வச்சிக்க முடியும். அதுக்கு என்ன பண்ணுறோம்னா, நம்மளுடைய ஃபோனில் கூகுள் ஃபோல்டர்ஸ்னு சொல்லிட்டு எங்கன்னா இருக்குதா பாருங்கள், இந்த கூகுள் ஃபோல்டர் இது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே ஃபோட்டோஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், கூகுள் ஃபோட்டோஸு. இது மேலே கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல லைப்ரரின்னு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா லைப்ரரி மேலே இப்படி கிளிக் பண்ணிவிட்டு இங்கே கேமரா மேலே கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து உங்களுக்கு எந்தெந்த ஃபோட்டோவை ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ அந்த ஃபோட்டோஸை வந்து இது மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஃபோட்டோ ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் இங்கே மேலே ஒரு ப்ளஸ் மார்க் தெரியுது பார்த்தீங்களா, அந்த ப்ளஸ் மார்க் மேலே இப்படி கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிவிட்டு இங்கே மூவின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் காமிக்குது பாருங்க, இந்த மூவி மேலே கிளிக் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லிடுறேன். என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டு ஃபோட்டோக்கு அனிமேஷன் வேணும்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா வச்சுக்கலாம், இந்த அனிமேஷன் மேலே கிளிக் பண்ணுங்களா, இது வந்து அனிமேஷன் வந்து கிரியேட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா டக் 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 டக்குன்னு இது மாதிரி அனிமேஷன் வந்து வரும். இதை நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம், இல்லாட்டா சேவ் கூட பண்ணிக்கலாம். இது மாதிரி இது மாதிரி அனிமேஷனை வந்து நீங்கள் WhatsAppல யாருக்காவது ஷேர் பண்ணிக்கலாம், இல்லாட்டா உங்களுக்கே வேணுன்னா கூட நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். இதுமாதிரி ஆப்ஷன்ஸை நீங்கள் செய்து கொள்ள முடியும். சரி வாங்க நம்ம மெயின் மேட்ருக்கு போயிடலாம். அதான் வீடியோ எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் வித் மியூசிக்கு. அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா ரெண்டு இமேஜ் நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே கிரியேட்னு சொல்லிட்டு கொடுக்குறோம். இப்போ மூவின்னு சொல்லிட்டு கொடுக்குறோம். இப்போ மூவின்னு சொல்லிட்டு கொடுக்குறோம்னு வச்சிங்களா, இப்போ உங்களுக்கு வந்து இன்டர்நெட் தேவை, ஃபோனில் வந்து இன்டர்நெட் இருக்கணும், அப்போ தான் வந்து இது கிரியேட் ஆகும். இப்போ நம்ம இது மாதிரி ரெண்டு ஃபோட்டோ ஆட் பண்ணதுக்கப்புறம் WhatsApp ஸ்டேட்டஸ்க்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீட் நீட்டாக வந்துடுச்சு. வந்ததுக்கப்புறம் இங்கே நம்ம எவ்வளோ தூரம் அந்த ஃபோட்டோ வந்து தெரியணும், எத்தனை செகண்டுக்கு தெரியணும் என்பதை வந்து நீங்கள் செட் பண்ணிக்கங்க. இது மாதிரி இப்போ நான் நடத்தி வந்து செட் பண்ணிட்டேன். செட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் ஐக்கான் தெரியுது பாருங்கள் ரைட் சைடில், இது மேலே கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோனில் கேலரியில் இல்லாட்டா வந்து எங்கேயோ ஒரு இடத்துல சேவ் வச்சிருப்பீங்க, சேவ் பண்ணி வச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த மியூசிக் நீங்கள் இங்கேருந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லாட்டா வந்து டிஃபால்ட்டாகவே இந்த இடத்துல தீம் மியூசிக்னு சொல்லிட்டு கொடுத்து இங்கே ஃபோனில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மியூசிக் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் நம்ம ஃபோனில் இருக்கிற ஒரு மியூசிக்கை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். அதாவது என் ஃபைல்ஸில் வந்து ஒரு மியூசிக் வச்சுருந்தேன், அந்த மியூசிக் வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல சேவ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன்னு வச்சுங்களா. இப்போ ப்ரிப்பேர் ஆகின்னு இருக்குது. இது ப்ரிப்பேர் ஆகிறதுக்குள்ளே நம்முடைய வீடியோ கீழே வந்து லைக் பட்டன் தெரியும், அது மேலே கிளிக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். சப்ஸ்கிரைப் மேலே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் தெரியும், அந்த பெல் ஐக்கான் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸில் வந்து கூகுள் ஃபோட்டோஸ் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிவிடுங்க. முடிஞ்சுன்னா இல்லாட்டா வந்து ஜிபி அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிவிடுங்க, உங்கள் விருப்பம் தான். இது கிரியேட் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், அது எங்கே சேவ் ஆகுது, கேலரியில் எப்படி சேவ் ஆகுது என்பதை பற்றி பார்த்துன்னு போயிடுங்க. ஏன்னா லாஸ்ட் டைமில் நீங்கள் உங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட் வந்துருந்துச்சு, அதனால் கேலரியில் எப்படி சேவ் பண்ணுறது என்பதை வந்து பார்த்துக்குங்க. இது மாதிரி இது ஃபுல்லு லோட் ஆனதுக்கப்புறம் பேக் வாங்க. பேக் வந்துட்டு உங்களுடைய ஃபோட்டோஸ்ன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணுங்களா. ஃபோட்டோஸ்ன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுடைய வீடியோ வந்து கிரியேட் ஆனது வந்து இந்த இடத்துல காமிக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இது மேலே கிளிக் பண்ணுங்கள்.
இது மாதிரி உங்களுடைய மூவி வந்து ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மார்க் தெரியுது பாருங்க. இந்த மூணு மார்க் மேலே கிளிக் பண்ணிவிட்டு இங்கே டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா video still processing, try again later அப்படின்னு சொல்லிட்டு காமிக்குது. அதாவது இது வந்து ஒரு அரை மணி நேரம் இல்லாட்ட ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் வந்து நம்மளால் டவுன்லோட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு சொல்லாமல் சொல்லுது. அதுக்கு என்ன பண்ணுறோம், நம்ம கொஞ்ச நேரம் வரத்துக்கு அப்புறம் விட்டு நம்ம இதை டவுன்லோட் பண்ணலாம். அப்படி டவுன்லோட் பண்ணோம்னா வச்சிங்களா, அது வந்து நம்மளுடைய ஃபோனில் உள்ள கேலரிக்கு வந்து வந்துடும். இப்போ உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறத வந்து நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இப்போ ஏற்கனவே இது வந்து நான் வச்சுக்கிறேன், சரி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ நம்ம இதை நம்ம டவுன்லோட் பண்ண வச்சிங்கன்னா இங்கே டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. இப்போ டவுன்லோடிங்னு சொல்லிட்டு காமிக்குது பாருங்கள். இப்போ இது மாதிரி டவுன்லோடிங்னு சொல்லிட்டு ஆனதுக்கப்புறம் நம்ம கேலரியில் போய் பார்க்கலாம். பட் கேலரியில் போய்ட்டு நம்மளுடைய ஃபோன் கேலரியில் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா வீடியோ வந்து வந்துக்குது. அப்புறம் ஒரு கிஃப்ட் வேறு வந்துக்குது. இந்த வீடியோ மேலே நம்ம கிளிக் பண்ணிவிட்டு இப்போ ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நான் ஏற்கனவே கிளிக் பண்ண விஷயம் வந்து வந்திருக்குது. இப்போ இதை வேணால் நீங்கள் எடுத்துன்னு போய்ட்டு உங்களுடைய ஸ்டேட்டஸில் போட்டுக்கலாம். WhatsApp status ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து ஆடுன்னு சொல்லிட்டு கொடுத்து உங்களுடைய ஃபோன் கேலரியில் இருக்கிற இந்த வீடியோவையோ இல்லாட்டா வந்து உங்களுடைய ஃபோன் கேலரியில் இருக்கிற இந்த கிஃப்ட்டுக்கு பார்த்தீங்களா, நீங்கள் அனிமேஷன் ரெடி பார்த்தீங்க பார்த்தீங்க ரெடி பண்ணிங்க பார்த்தீங்களா, இந்த அனிமேஷனையும் வந்து நீங்கள் இது மாதிரி ஸ்டேட்டஸில் போட்டுக்கொள்ளலாம். இந்த சிம்பிளான விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிங்க, அவங்களுக்கும் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தங்களின் பொன்னான நேரத்திற்கு நன்றி.